ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சிவானந்த பற்று என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் வண்ண பொன்னம்பல வாழ்வே வண்ண பொன்னம்பல வாழ்வே என் கண்ணுன் மாமணியே சுண்ண பொன் நீற்றொளி ஓங்கிய ஜோதி சுகப்பொருளே சுண்ண பொன் நீற்றொளி ஓங்கிய சோதி சுகப்பொருளே என்ன பயின்ற என் எண்ணமெல்லாம் முன்னர் ஈக ஈது என்று விண்ணப்பம் ஏற்று வருவாய் என்பால் விரைந்தே விரைந்தே என இப்பாடலை நம் பெருமான் பதிவு செய்கின்றார். என்னை பயின்ற என் எண்ணமெல்லாம் முன்னர் ஈக இது என் விண்ணப்பம். எண்ணம் என்பது நினைப்பு, செயல், இவை யாவும் காற்றின் இயக்கம். எண்ணுவது நினைப்பது தவம். அந்த தவமே செயலாகும். நம் பெருமான் முழுக்க முழுக்க பிற உயிரின் துன்பம் எவ்வாறு போக்குவது என்கின்ற எண்ணமே மேலோங்கியது. மூவாயிரத்தி அறுநூற்றி ஒன்பதாம் பாடலில் என்னளவில் இல்லையே எனினும் பிறர்பால் எய்திய கருணையால் எந்தாய் உள்ளூரும் பயமும் இடரும் என் தன்னை உயிரோடு தின்கின்றதே அந்தோ என்றால் நம் பெருமான் பிறரின் துன்பத்தைக் கண்டு தன் உடலே பற்றி எரிவதா பற்றி எரிகிறது என்கின்றார். ஆக நம் பெருமான் இரக்கத்தின் உச்சம் நின்று பிற உயிர்களுக்காக விண்ணப்பம் செய்கிறார். இறுக்கம் ரத்தன முதலியாருக்கு வரைந்த திருமுகத்தில் சிவமே நமக்கு பொருள், பல ஜனங்களை பல ஜனனங்களையும் தப்பி இந்த மனித பிறப்பு எடுத்து சிவத்தின் திருவருளை பெறுவதற்கே. எவ்வகை பிரயாச்சித்திலாவது அந்த அருளை அடைய வேண்டும். அந்த அருள் எவ்வகையால் வரும் என்றால், எல்லா உயிர்களிடத்து தயவும் பிரபஞ்சத்தில் வெறுப்பும் உலக பொய்ப்பொருளில் ஆசையன்றும் சிவனிடத்தில் மாறாத அன்பும் நம்மிடத்தில் இருந்தால் அவ்வருள் நம்மை வந்தடையும். நாமும் அதனை அடைந்து எதிரற்ற சுகத்தில் இருப்போம். இது சத்தியம். இந்த திருமுகம் தை மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது வருடம் வரைகிறார் நம் ஐயா. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் திருவள்ளுவர் தேவர் எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியர் திண்ணியனாக பெரியின் என்ன அறுநூற்றி அறுபத்தி ஆறாவது குறளில் பதிவு செய்கிறார். இந்த மூன்று ஆறையும் கூட்டினால் ஒன்பது வரும். ஆக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே நவநிலையில், அதாவது ஒம்பது நிலையில், புதிய நிலையில் இந்த அருள் கடவுள் வெளிப்பட போகிறது என்று திருவள்ளுவர் தேவார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே அறிந்து இதனை வெளிப்படுத்துகிறார். மேலும் பிள்ளை பெரு விண்ணப்பத்தில் நூற்றி முப்பத்தி மூணு பாமாலையில் உயிரல் படும் அவஸ்தைகளை எண்ணி எண்ணி அதனை போக்க அருளை கொடு என்று விண்ணப்பம் செய்து இறைவனிடம் அழுத வண்ணமே இருந்துள்ளார் நம் பெருமான். இவர் படும் துன்பத்தை கடவுளால் பொறுக்க முடியாமல் அருளை வழங்குகிறார். அருளை வழங்குகிறார். நடராஜபதி மாலை முப்பத்தி மூணாம் பாடலில் துன்புறு மனத்தாய் எண்ணாத எண்ணி நான் சோர்ந்தொரு புறம் படுத்து தூங்கும் தருணத்து என் அருகில் உற்று அன்பினால் தூய திருவாய் மலர்ந்தே இன்புறு முகத்திலே புன்னகை ததும்பவே இருகை மலர்கொண்டு தூக்கி எந்தனை எடுத்து அணைத்து தாங்கும் அட்டோரிடத்து இயலுற இருத்தி மகிழ்வாய் வன்பொரு பெருங்கருணை அமுதளித்து இடர் நீக்கி வைத்த நின் தயவை அந்தோ வல்லரே உள்ளுறுந்தோறும் உள்ளகமெல்லாம் இன்பம் வாரி அமுதூறி ஊறி துன்பமர மேற்கொண்டு பொங்கி ததும்பும் இச்சுக வண்ணம் என் புகழ்வேன். துரியவெளி நடுநின்ற பெரிய பொருளே அருள்ஜோதி நடராஜ குருவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ஆக நம் பெருமான் இறைவனின் பூரண அருளை பெற்று உடம்பு வரும் வகை அறிகிறார், உயிர் வகை அறிகிறார், உடற்பிணி அறிகிறார், உயிர்ப்பிணி அறிகிறார். மரணம் ஏன் வருகிறது என மரண பெரும்பிணி வாரா வகை இருக்க ஆய்வு செய்கிறார். உடம்பு வர காரணம் நல்வினை தீவினை கேட்க அருட்சக்தி பிறப்பு வழங்குகிறது. அந்த அருட்சக்தியை நாம் அடைந்தால் இந்த பிறப்பை ஒழித்து விடலாம் என எண்ணியவர் உடலை பற்றிய துன்பம் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என ஆய்வு செய்து முதலில் உடன்வழி பற்றிய துன்பமாகிய பசிப்பிணியை போக்க எண்ணுகிறார். எண்ணியவுடன் எண்பது ஏக்கர் நிலம் தானமாக வடலூர் வாழ் மக்கள் வழங்குகிறார். உடனே இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு சத்திய தருமச்சாலை நிறுவி நம் பெருமான் தன் திருக்கரத்தால் அன்னவிரயம் செய்கிறார். அன்றே அன்னவிரய புண்ணிய பலன் பற்றி ஜிவகாருண்ய ஒழுக்கம் முதற் பகுதி சிதம்பர வெங்கடசுப்பு தீட்சரை கொண்டு நம் பெருமான் வாசிக்கச் செய்கின்றார். எண்ணிய எண்ணிய எல்லாம் தர என்னுள் நன்னிய புண்ணிய ஞானமை கனலை எனவும், எண்ணியபடியெல்லாம் இயற்றுக என புண்ணிய வளத்தால் பொருந்திய அருள்நிதி எனவும், எண்ணியதோறும் இயற்றுக என்றனை அந்நியன் கரத்தில் அமர்ந்துவிட்டார் இறைவன் எனவும், என்னென்ன நினைத்தாரோ அதற்குரிய அருள்மணியை பெற்றுவிட்டார். நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங்கு எய்துற அனைத்தையும் தரும் ஓர் அருண் பெருள் மணியே என்கின்றார். இவர் செய்த பரோபகாரச் செயலை ஏற்று வருவாய் என்பால் விரைந்தே விரைந்தே என்றார். தருமச்சாலையிலே வந்து சேர்ந்து விட்டார். காலையிலே இன்றனுக்கு கிடைத்த பொருளே களிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நரும் கனியே, மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளவையெல்லாம் தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே சமரச சன்மார்க்க சங்கத்தலை அமர்ந்த நிதியே என போட்டுகின்றார். என் கண்ணுன் மா மணியே. ஜவஹரன் ஒழுக்கம் எட்டாம் பத்தியில் கண்ணில் ஆன்ம அறிவு உள்ளது. உரைநடப் பகுதி முன்னூற்றி எழுபதாம் பக்கம். கடவுளை அறிவதற்கு ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். திருவள்ளுவர் தேவர் கண்ணிற்கு அடிகடன் கண்ணோட்டம், அது இல்லெனில் புண்ணென உரணப்படும் என்றார். ஆக கண் தயவாகணும். அதற்கு இந்திரிய ஒழுக்கத்தில் குரூரமாய் பாராது இருத்தல் வேண்டும் என்பார் ஐயா. பிற உயிரின் துன்பத்தை பார்த்தபோதாயினும் கண்டபோதாயினும் கல்லாய மனம் கரைனும் கரைந்தால்தான் வெள்ளை கருப்பு என ஏழு வண்ணம் கண்ணில் உள்ளது. மாமணி பொன்னிறம் இது அறிவால் அறிந்து உயிர் எவ்வித வேதமற்று உணர்வு போகணும். உயிர் உணர்வு ஆன்மாவுள் போய் அருள் உணர்வாகி ஆன்மா நெகிழ நெகிழ ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைய நனைய வேண்டும். அப்படி நினைந்தால் சுண்ண பின் சுண்ண பொன் நீற்றொளி ஓங்கிய ஜோதி சுகப் பொருளே வாய்க்கும். சுண்டுதல் என்றால் சுருங்குதல். மனதில் உலகில் தேவையை குறைத்து குறைத்து முடிந்தவரை நம் தரத்துக்கு ஏற்றவாறு பரோபகாரணம் செய்ய செய்ய நாம் செய்த பரோபகாரச் செயலால் நமக்கு ஆற்றல் கூடுகிறது. சக்தி இது வெண்மை. இந்த காற்றின் இயக்கம், இந்த ஆற்றல் ஆன்ம ஒளி மஞ்சள் ஒளி இயக்கத்துடன் கூடினால் பொன்னிறம். அதாவது இதற்கு உதாரணமாக நம் முன்னோர்கள் திருஷ்டி கழிப்பார்கள். மஞ்சள் தண்ணீரில் சுண்ணாம்பை கலந்தால் பொன்னிறம் ஆகும். இது புறம். நம் அகநிலையில் அந்நிலையை அடைந்து அருளொளி கலந்தால் பேராற்றல் நிறைந்து பேரின்ப வாழ்வு, வண்ண பொன்னம்பல வாழ்வே.
ஜீவ தயவால் நாம் பூரண நிலை எய்தி ஈரன் நிலையென இயம்புமேல் நிலையில் பூரண பெற்றுவிட்டால் பதினேழாவது நிலையாகிய அருள் கடவுள் தயவு, பதினெட்டாவது நிலையாக கடவுள் நிலையறிந்து அம்மயமாக அவரே நம் உள் கலந்து நமக்கு பேரின்ப வாழ்வழங்கி ஊழிதோறும் ஊழிதோறும் பிரியாது பிரிவேது இனி உன்னை பிடித்த நம் நம் உனக்கு நம் அறிவே வடிவனம் அருட்பெருஞ்சோதி என நம்மை ஆட்கொள்வார். இது சத்தியம். நாம் செயல்பட்டால் நிச்சயம் பலனை அடையலாம். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.